அடுத்தது OTP கேட்டு மோசடி. நம்ம அப்போவே சொன்னோம், ஃப்ராடு பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பொழப்பு பிழைக்கிறதுக்கு தூக்கில் தொங்கலாம். உங்கள் அப்பா இருக்கும்போது இதுதான் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. கள்ள ஓட்டு கள்ள ஓட்டு, ஆள் இல்லாதவனெல்லாம் உள்ளே சேர்க்கறது, ஆள் இருக்கிறவன் செத்தவன் ஓட்டெல்லாம் போடுறது, அவன் வந்து 2 மணிக்கு போடுறவன் தெரிஞ்சுட்டு காலையில் 8 மணிக்கே அவன் ஓட்டை போடுறது, இதுதான் கள்ள ஓட்டு. விஜய் படத்தில் கூட வரும், அவர் ஓட்டு போட வருவார், ஏற்கனவே போட்டு போயிடுவான் அவர் படத்தில், சர்க்காருன்னு நினைக்கிறேன். அது மாதிரி தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினச்சோம். ஆனால் கருணாநிதி பீரியடில் அப்படி. இப்போ stalin பீரியட் வந்துருச்சு. இப்போ டெக்னாலஜி ரொம்ப இதாகி போச்சு, வாட்ஸ்அப் வந்துருச்சு, ட்விட்டரு, ஃபேஸ்புக், என்னென்னமோ இதெல்லாம் வந்துருச்சு, AI வந்துருச்சு, செயற்கை நுண்ணறிவு வந்துருச்சு. இப்போ இவன் என்ன பண்ணிட்டான், நம்ம அப்பா பாணி வேணாம்ப்பா, நம்ம புது பாணியை பிடிச்சிடலாம், நமக்கு சபரீசன் பாணி அது, அவர் தான் பெண்ணுன்னு வச்சு இந்த தில்லு முழு பண்ணுற அத்தனையாக அவர் பண்ணிக்கிட்டு இருக்கார். அவர் சொல்லிட்டார், மாமா அதெல்லாம் வேணாம் மாமா, OTPயில் மோசடி பண்ணலாம் அப்படின்ட்டு போனான். ஒவ்வொரு வீட்டுக்கும் OTP கொடு, OTP கொடுன்னு OTP கொடுத்தவன் எவன், அதான் உங்களை தான் சைபர் கிரைமில் சொல்லிக்கிட்டு இருக்கானே, OTP யார் கேட்டாலும் கொடுக்காதீங்க, உங்கள் பணத்தை திருடிடுவான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். எல்லா பேரும் OTP கேட்டவொன்னே கொடுத்தான். அவன் OTP போனவனெல்லாம் மெம்பர் ஆக்கிட்டான். நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராக சேர்ந்து விட்டீர்கள்னு மெசேஜ் அனுப்புகிறான். இப்போ அதுக்கப்புறம் இப்போ ஒருத்தர் கோர்ட்டில் வந்து பொதுநல வழக்கு போட்டிருக்காங்க. அதில் OTP கேட்டு மோசடி பண்ணுறாங்க. ஆதார் கார்டு, OTP எல்லாம் அவன் பர்சனல் இன்ஃபர்மேஷன், அவருடைய தனிப்பட்ட விவரங்கள், அதை மற்றவங்க கேட்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து கேட்க போட்டாங்க. போட்ட உடனே உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்றம் ஸ்டே கொடுத்துட்டாங்க. எவன்கிட்டையும் போய் OTP கேட்குற ஃப்ராடு பத்தனத்தை பண்ணாத அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இனி வேறு ஃப்ராடு தானே பண்ணுவான். இப்போ OTP fraud தானே, அடுத்தது யோசிப்பான். யோசிக்கிறதுக்குன்னே 200-300 பேரை வச்சு ஃப்ராடு பண்ணுறதுக்குன்னே நடத்திக்கிட்டு இருக்கான். இப்போ நம்ம இதை பார்க்குறவங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், நம்ம வீடியோவை இந்த சபரீசன் குரூப்பு, dmk IT wing குரூப்பெல்லாம் பிளாக் பண்ணுறான். அதாவது மற்றவங்க பார்க்காத மாதிரி சில வழிகள் இருக்குது, அதை நான் சொல்ல விரும்பலை, அதை பண்ணிக்கிட்டு இருக்கான். அதிக வியூஸ் போகாமல் நிறுத்துறான். அதனால் நம்ம இதை பார்க்குறவங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், டெய்லி நம்ம இது வரோம் ஞாயிற்றுக்கிழமையை தவிர. நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு நாள் வரலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா யூடியூப்பில் போய் தேடுதல்னு இருக்கும் ஒரு லென்ஸு மாதிரி, அதில் போய் நீங்கள் டைப் பண்ணுங்கள், Nethaji TV அப்படின்னு டைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ வந்துடும், பார்த்துருங்க. நம்ம வீடியோ நீங்கள் பார்க்க விடாமல் பல மோசடிகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு இந்த OTP மாதிரி இது ஒரு அவங்களை எதிர்த்து யார் பேசுகிறாங்களோ அவங்க வீடியோவை மற்றவங்கள பார்க்க விடக்கூடாது. ஆரம்பத்திலேருந்து பத்திரிகைக்காரனுக்கு பணம் கொடுக்கறது, ஆள் வச்சு அடிக்கிறது, இப்போ என்னடான்னா அவனை பார்க்க விடாமல் தடுக்கிறது, இதை பண்ணிக்கிட்டு இருக்கான் இந்த dmk குரூப். அதனால் இது மாதிரி அந்த OTPயில் இப்போ சுப்ரீம் ஹைகோர்ட் வந்து தடை கொடுத்துட்டாங்க. அப்போ தடை கொடுக்கும்போது அரசாங்க வக்கீலை கேட்குறாங்க, என்னையான்னு. அவன் திமுக மேடையில் பேசுகிற மாதிரி பேசுகிறான் அரசாங்க வக்கீல். ஹைகோர்ட்டில் கேட்குறாங்க, நீ திமுக வழக்கறிஞரா அரசு வழக்கறிஞரா? ஹைகோர்ட் கேட்குறதே தப்பு.
தி.மு.க வழக்கு அரசு வழக்கறிஞர் பூரா இன்றைக்கி தி.மு.க வழக்கறிஞர் தானே இருக்கான். என்னன்னு கேட்டிங்கன்னா முன்னாடி இருக்கிறவன் கொஞ்சம் படித்தவன் விவரம் தெரிஞ்சவனா அரசு வழக்கறிஞர் போடுவான். திமுகவில் வந்து முட்டாள்களை பூரா அரசு வழக்கறிஞராக போட்டிருக்கான். எல்லா கேஸும் காலி. அரசாங்க சார்பில் போடுற அத்தனை வழக்குகளும் தோத்துரும். ஏன்னா எல்லா முட்டாள்களையும் அரசு வழக்கறிஞர் ஆக்கி விட்டார் stalin. அவர் பார்த்தது நம்ம கட்சியில் எத்தனை நாள் இருக்கான்? இதுதான். அப்போ அதைத்தான் இன்றைக்கி கேட்டிருக்காங்க. சென்னை மதுரை உயர்நீதிமன்ற, நீ வழக்கறிஞர், நீ அரசு வழக்கறிஞரா இல்லை தி.மு.க வழக்கறிஞரான்னு கேட்டிருக்காங்க. எவ்வளவு கேவலம். நல்ல வேலை ஸ்டே கொடுத்துட்டாங்க, நீ OTP வேலை செய்யாது. ஆனால் அடுத்து ஒரு ஃப்ராடு தானே ரெடியாக வச்சுருப்பாங்க. அப்பப்போ நம்ம மக்கள்கிட்ட சொல்லுவோம், இந்த இது ஃப்ராடு ஃப்ராடுன்னு. ஆனால் இப்போ எல்லோரும் பேங்க்கில் இருக்கிற பணத்தை செக் பண்ணிக்கோங்க. இந்த ஓடிபியில் உங்கள் பணத்தை நிறைய இதில் திருடினாலும் திருடிடுவான். உம்புறான் திருடன் தானே, தலைவன்லேருந்து தொண்டன் வர திருடன் தானே. அதனால் ஓடிபியில் பணம் எதுவும் இழந்திருக்கீங்கன்னா உடனே கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். இவங்க வந்து பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு கூட இந்த ஓடிபியை உபயோகப்படுத்துவார்கள். இனி எவன் கேட்டாலும் ஓடிபியை கொடுக்காதீங்க. தி.மு.க காரன் ஓட்டு கேட்டு உள்ளே வந்தால் விரட்டி அடிங்க. சிலிப்பு கொடுப்பான், பூத்து சிலிப்புன்னு. dmk காரன் கொடுத்தா வாங்காதீங்க. நீங்கள் நாங்கள் எங்களுக்கு ஏற்கனவே கொடுத்தோம், வேறு எந்த கட்சிக்காரன் கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க. சுயேட்சை கொடுத்தா கூட வாங்கிக்கோங்க. இந்த பூத்து சிலிப்புன்னு dmk காரன் கொடுத்தா வாங்காதீங்க. ஓட்டு போடுற அன்னைக்கு dmk காரன் வந்து பல பொய்யான செய்திகளை பரப்பான், விரட்டி விடுங்க. நீங்கள் இங்கேருந்து ஓட்டு போடும்போது dmk காரன் ஆட்டோ வண்டியில் ஏற்றுவான், ஏறாதீங்க அவன் வண்டியில். போகிற வரை இவங்க முகத்தில் முழிக்காமல் போய் ஓட்டு போட்டுவாங்க. அதனால் ஒரு மோசடி நிறுத்திய மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவ்வளோதான்.